This video sponsored by buymote. இந்த ஆப் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் க்ராசரி முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்குது. இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட லிங்க் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, யூஸ் பண்ணிக்கோங்க. தென்கொரியாவில் இப்பொழுது மிகப்பெரிய அரசியல் குழப்பம் ஏற்பட்டுள்ளது அனைவருக்கும் தெரியும். அங்கு அதிபர் யூனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பலரும் வலியுறுத்தி வரும் நிலையில், அவர் மீது அடுக்கடுக்காக பல புகார்கள் எழுந்துள்ளன. அதன்படி அதிபரின் மனைவி வைத்திருந்த ஒரே ஒரு handbag அவர்கள் மீது மிக காரணமாக இருந்துள்ளது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். தென்கொரியாவில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சில மணி நேரத்தில் மிகப்பெரிய அரசியல் குழப்பமே ஏற்பட்டது. அந்நாட்டின் அதிபர் யூன் சுக் யோல் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு திடீரென அவசர நிலையை அறிவித்தார். வடகொரியாவின் கம்யூனிச சக்திகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்கவே எமர்ஜென்சி நிலையை அமுல்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டு இருந்தார். இருப்பினும் சில மணி நேரத்தில் எமர்ஜென்சி சட்டம் மீண்டும் வாபஸ் பெறப்பட்டது. சில மணி நேரம் மட்டுமே அங்கு எமர்ஜென்சி இருந்தாலும் கூட அது அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏற்கனவே அதிபர் யூன் மீது ஏகப்பட்ட சர்ச்சைகள் சுற்றி வரும் நிலையில், எமர்ஜென்சி அறிவிப்பை தொடர்ந்து அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற குரல்களும் அதிர வைத்துள்ளது. பொதுமக்களிடையே அவரது செல்வாக்கை சரிக்கும் வகையில் சில சம்பவங்கள் கடந்த சில ஆண்டுகளில் நடந்துள்ளன. அதில் முக்கியமானது ஊழல் புகார் அவரது மனைவி வைத்திருந்த சாதாரண ஹேண்ட்பேக்கில் தொடங்கியது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இது குறித்து நாம் பார்க்கலாம். அங்குள்ள மத போதகர் சோய் ஜேயாங் இவர் தனது வாட்சில் கேமராவை மறைத்து வைத்து ஒரு வீடியோ எடுத்திருந்தார். அதில் அவர் $2,250 சுமார் 1.90 லட்சம் மதிப்பிலான விலையுயர்ந்த டியோர் handbag ஒன்றை வாங்குகிறார். பின்னர் அதை அதிபர் யூனின் மனைவி கிம் கியான் ஹி நடத்தும் திட்டமிடல் நிறுவனத்திற்கு எடுத்து வருகிறார். மேலும் அந்த காஸ்ட்லி ஹேண்ட்பேக்கையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஹேண்ட்பேக்கையும் வாங்கும் அதிபரின் மனைவி கிம் ஏன் இதை தொடர்ந்து கொண்டு வருகிறீர்கள்?
இது போன்று விலையுயர்ந்த handbag கை வாங்கவே தேவையில்லை போல என்று சொல்லுவது போல இருக்கிறது. இந்த சம்பவம் 2022இல் நடந்த நிலையில், அப்பொழுது அது பெரியளவில் சர்ச்சையாகவில்லை. ஆனால் கடந்த சில மாதங்களில் தான் அது அங்கு மிகப்பெரிய அரசியல் புயலாக உருவெடுத்தது. தென்கொரிய அதிபர் யூன் இது போல தான் காஸ்ட்லி பொருட்களை லஞ்சமாக வாங்கிக் கொண்டு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அல்லது தனிநபர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக புகார்கள் கிளம்பின. இது அதிபரின் யூனிக் நற்பெயரை கொண்டதாக அமைந்தது. தங்கள் மீதான புகார்களை மறுத்துள்ள அதிபர் யூன் கிம் தம்பதி தங்களை இழிவுபடுத்தவே திட்டமிட்டு இதுபோல் சூழ்ச்சி செய்துள்ளதாக விளக்கமளித்துள்ளனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.